Mister Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, சித்தா பிசிஷியன். உடல் சூடு சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த உடல் உஷ்ணம் நம்ம எப்படிங்க தணிக்கலாம்? உடல் சூடு அப்படின்னு சொன்னா என்னது? அதுவும் பெரும்பாலும் ஆண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இதனால வருதுன்னு சொல்லலாம். அதாவது நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது உடல்ல எடை குறையிறது நம்ம பாக்குறோம். சோ எடை குறையிறது, உணவு சாப்பிடுறது எங்க போகுதுன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இது வந்து நம்ம உடல்ல அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உடல் சூடு இருந்ததுன்னா ஹேர் ஃபால், தலைமுடி அதிகமாக உதிர்தல், இந்த பிரச்சனையும் இருக்கும். ஸோ ரெகுலரா இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம். சற்று நமக்கு வந்து ஒரு உடல் உஷ்ணம் அதிகமா இருக்குங்க, தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ஃபீவர் இருக்கிற மாதிரியே உடல் அவ்வளவு சூடா இருக்கு. நார்மலா நம்ம தொட்டு பார்த்தாலே உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு, பக்கத்துல உட்கார்றவங்களுமே சொல்றாங்க. இந்த மாதிரி அதிகமான, அதாவது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, எனக்கு வந்து ஃபீவர் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம கூட இருக்கவங்க, ஃபேமிலியில இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, தொட்டு பார்த்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு உள்ளுக்குள்ள உள்காய்ச்சல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே நமக்கு வந்து ஃபீவர் இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? ஸோ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஸோ அதிகப்படியான உஷ்ணத்தை நம்ம எப்படி சரி செய்யலாம்? இந்தந்த உணவு முறைகள்லாம் சாப்பிட்டா ஆஹ் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, இல்ல உடனே நமக்கு வந்து உடல் சூடு குறைவதற்கு என்ன பண்ணலாம்? கிட்டத்தட்ட இந்த ட்ரீட்மெண்ட், அதாவது இந்த மெடிசன் எடுத்து நமக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளவே நல்ல ரிசல்ட் நமக்கு தெரியும்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இது கொஞ்சம் பவர்ஃபுல், எஃபெக்டிவான ஒரு விஷயம். உடல் சூடு அப்படின்னு சொல்றது நம்ம பித்தத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை. பித்தம், அதிகமான பித்தம் இரு இருக்கும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா உடல் சூடு வர ஆரம்பிச்சிடும். ஸோ பித்தத்தை தணிப்பதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலான்றத நம்ம பார்க்கணும். ஸோ அதுல முக்கியமாக இந்த பித்த சமணி மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுல முக்கியமானது எலுமிச்சை. ஸோ இந்த எலுமிச்சையை பயன்படுத்தி உடல் சூடு ஆஹ் சீக்கிரம் நம்ம குறையறதுக்கு என்ன செய்யலாம்ன்றத பார்க்கலாம். அடுத்ததாக பித்த சமணி உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கான ஒரு முக்கிய மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழை தவறாமல் நம்ம இதுல பயன்படுத்துறோம். ஸோ கற்றாழையோட மடல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ள இருக்கக்கூடிய ஜெல் மாதிரி பகுதியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இத நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை மிக்சியில போட்டு இதனோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, ஒரு அரை எலுமிச்சை அளவுக்கு சாறு அதுல பிழிஞ்சு விட்டுறணும். ஸோ இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதனோட நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்க்கணும். ஸோ இதுல அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்து புதினா இலைகள் கொஞ்சம் சேர்த்து அரைக்கும் போதே கொஞ்சம் புதினா இலைகள் போட்டுடணும். ஸோ அவ்வளவுதான். இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலரா இல்லைன்னா வாரம் கட்டாயம் மூன்று நாள் நம்ம குடிச்சிட்டு வரணும். எந்த டைம்ல வேணாலும் குடிக்கலாம். ஸோ இப்போ இரவு நேரத்தை தவிர மாலை ஆறு மணிக்கு மேல குடிக்க வேண்டாம். பட் மற்ற டைம்ல எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். ஸோ இது குடிக்கும் பொழுது அதிகமான உடல் சூடு, முக்கியமாக அந்த பித்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, பித்தம் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ பித்தம் குறைந்தாவே உடல் சூடு குறையும், தலைமுடி உதிர்தல் நமக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் இருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கடுத்து டைஜஷன் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராப்ளம், செரிமான பிரச்சனைகள், வயிறு எரிச்சலாக இருக்கிறது, எரி வயிறு எரிச்சலோடைய மோஷன் போறது, ஆசனவாய் பகுதியிலும் எரிச்சல் இருக்கிறது. ஸோ மூலாதார சூடு அல்லது மூலச்சூடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மோஷன் போகும்போதே எரிச்சலோடையே மோஷன் போறது. ஸோ அந்த மாதிரி மலச்சிக்கலோடு சேர்ந்து ஆசனவாய் பகுதியில எரிச்சல் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது எல்லாமே சரியாகணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சை கற்றாழை இதை வந்து நம்ம சீரகம் சேர்த்து புதினா இலைகள் சேர்த்து நம்ம குடிக்கும் பொழுது அவ்வளவு எக்ஸலண்டான ஒரு ரிசல்ட் இருக்கும். குடிக்கும் போது இதோட டேஸ்ட்டுமே ஓகேங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த கற்றாழை எலுமிச்சையை வந்து நம்ம குடிக்கிறது. ஸோ இதனோட உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் முள்ளங்கி ரொம்ப சிறந்தது. அதாவது வெள்ளை முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, இது எல்லாமே உணவுல சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம், வெங்காயத்தாள், சௌ சௌ, நூக்கல், இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஸோ இதெல்லாமே நம்ம சாப்பிடும்போது, ஸோ வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே சாப்பிடும்போது உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய வெப்பம், உஷ்ணம் குறைந்து நமக்கு கல்லீரல் பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதிகமான உடல் சூடு தணிவதற்கு இது எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். இப்போ கல்லீரல் அப்படின்னு சொன்னோம்னா பித்தம். ஸோ பித்தம் அங்கதானே செக்ரீட் ஆகுது. அதிகமான பித்தம் நமக்கு வந்து சமநிலைப்படணும்னா கல்லீரல் பலப்படுத்துவதற்கு இதையும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ முக்கியமாக உடல் சூடுனா நம்ம உடனே நம்ம என்ன பண்ணணும், கல்லீரல்ல ஏதாவது பாதிப்பு இருக்கா, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது மெட்டபாலிசம் ஏதாவது டிஃபெக்ட் இருக்கா, இல்ல வேற ஸ்கார் மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்ப கல்லீரல் பலப்படுச்சுன்னா உடல் சூடு நமக்கு தானாகவே குறைய ஆரம்பிக்கும். இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உடல் சூடு கொஞ்சம் கொஞ்சமாக தணியும். ஸோ உணவு முறைகளும் ஸோ அரிசி வகைகள் நம்ம எதெல்லாம் பயன்படுத்தி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நார்மலா இப்போ பார் ஒயிட் ரைஸ், ஒயிட் ஃபுட்ஸ் நம்ம சாப்பிட்றத விட ஸோ இந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி அரிசிகள், யானை கவுனிலாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து மதியம் ஒரு வேளையாவது சாப்பிடும்போது சீக்கிரமாக நமக்கு பசி எடுக்காது. அப்பயும் நம்ம ஐயோ என்னடா பசி இல்லைன்னு நினைச்சுக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் நமக்கு நல்லாவே பசி எடுக்கும். ஸோ இரவு நேரத்திலும் ஒரு சீக்கிரமான உணவு முறை, ஏழு ஏழரை அந்த டைமுக்குலாம் வந்து உணவு எடுத்து முடிச்சிட்டோம்னா உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் நம்ம உணவு முறையை ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் உடல்ல அந்த உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தவறாமல் வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் எடுக்கணும். ஸோ இந்த பதிவுல நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், பித்தத்தை குறைப்பதற்கு என்னென்ன வழிகள், நம்ம லைஃப் ஸ்டைல் என்ன மாற்றம் செய்யணும், உணவு முறைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.